இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது அருமையான ராசிங்க. ஏன்னா ஆளுமை திறன் அதிகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அதனால இவங்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்க நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் அதிகமாக கோபம் வரும். ஆனால் அன்புக்கு பணிந்து போவாங்க. மற்றபடி அதிகாரமாக எதை சொன்னீங்கனாலும் சிம்ம ராசி அன்பர்கள் கேட்க மாட்டாங்க. அன்பாக சொல்லுங்க, கண்டிப்பாக செய்யக்கூடியவங்க. முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் எப்பவுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு தன குடும்ப அதிபதி புதனோடு சனி இணைந்து 7ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்ப்பது ராசிநாதனின் வலிமை இழப்பை ஓரளவு சரி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மன கஷ்டத்தை குறைக்கும். குடும்பத்தில் நண்பர்கள் உங்களுக்கு அதிகம் உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் சோர்ந்து போய் உட்காருனப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்காக கேட்ட இடத்துல உதவி கரெக்டாக கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. 10ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறதுனால ஸ்தான பலன் கெட்டாலுமே அவருடைய பார்வையால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு விருத்திக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே அதை கரெக்டாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த சிம்மராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ராசிநாதனை தவிர்த்த சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு நன்மையில் இருந்தாலும் கூட ராசிநாதன் ரொம்ப பலம் குறைந்திருக்கிறார். அதனால் அஷ்டமத்தில் ராகுவோடு இணைந்து இருக்கிறதுனால எதையுமே கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் பலனை உடனே எதிர்பார்ப்பீங்க. நம்ம இதை செஞ்சுட்டோம், உடனே இந்த பலன் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் இந்த சிம்மராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமையும். அதோடு 12ஆம் இடத்துல வார பிற்பகுதியில் செவ்வாய் நீச்சம் பெறுவது தைரியத்தை கொஞ்சம் குறைக்கும். நீங்கள் ஈடுபடுற ஒவ்வொரு காரியத்திலையும் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க, அதற்காக இடம் வாங்குவீங்க. ஆனால் முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதை கரையம் பண்ணுறதுல கூட சின்ன சின்ன வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு திறன் இருந்தாலும் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை சமாளிக்க முடியும். சொல்ல முடியாத கஷ்டங்களில் மனதில் நிறைய வைத்திருப்பீங்க. அதனால் ஒரு விதமான மன போராட்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த டைம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் தெளிவாக இருங்க, நிதானமாக இருங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர் இருந்தாங்க, உங்களுடைய தாய் தந்தையார் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்துக்கு சென்று தினமுமே சூரிய உதய காலத்தில் சூரிய பகவானை வழிபடுறதும் சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். மறக்காமல் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வாரம் மட்டும் இல்லை, வருகின்ற நாட்கள்லையுமே சிவபெருமான் ஆலயத்தையும் சூரிய பகவானையும் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், அதனால் சூரிய பகவானை தினமுமே வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதனால் முடிந்தால் தினமுமே இந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் துறையில் சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். பிள்ளைகளாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி இருக்கிறதுனால சின்ன சின்ன தடங்கல்களை இந்த டைமு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல நண்பர்கள் கூட சின்ன சின்ன விரோதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நண்பர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் மனம் விட்டு பேச முடியாத சூழ்நிலையும் இந்த டைமு அமைந்துரும். கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் முதலீடு செய்கிறவங்களுக்கு இந்த டைம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த சிம்மராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கையிருப்பு காலியாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத செலவுகள் வரும். கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய நஷ்டம் எதுவும் ஏற்படாது. வருகின்ற நாட்கள் கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால சின்ன சின்ன ஏமாற்றங்கள், இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் வெளியில் சில கட்டத்தில் சில எதிர்ப்புகள் தோன்றும். துணிவுடன் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதிலெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். மன வாழ்க்கை கரெக்டாக அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல செய்தி கிடைக்கும். அதே மாதிரி இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருமண வயதில் இருக்கவங்க முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த வாக்குவாதங்கள்லாம் இனி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க ஒப்பந்தம் போடும்போது ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்து அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போடுறது நல்லது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கை கரெக்டாக நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவசொல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். தக்க சமயத்தில் ஆலோசனை கூறி தொழிலில் ஏற்பட்ட அந்த சரிவை சரி செய்வாங்க உங்களுடைய நண்பர்கள். இந்த மாதிரி தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தன குடும்பஸ்தானத்தில் கிடைப்பதனால பண வரவில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். தடைப்பட்ட அந்த வேலையெல்லாம் இந்த டைமு கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் உங்களுடைய தொழிலில் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் புதனுடன் உடல் இணைந்திருக்கிறதுனால உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. சின்னதாக பாதிப்பு அப்படின்னு விட்டுட வேண்டாம். உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. நண்பர்களுக்குள்ள சின்ன சின்ன இடைவெளி விரிசல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள் தான் எப்பவுமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் அவங்கக்கிட்டேயே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் ராசிநாதனும் குருவும் சஞ்சரிப்பது அனைத்து விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கில் எப்பவுமே கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கணக்கு வழக்கு பார்க்கும்போது நம்ம கரெக்டாக தான் கணக்கு பார்க்குறோமா அப்படிங்கிறத சரியாக ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி பார்க்குறது நல்லது. லாப செவ்வாயால் வரவு ஓரளவுக்கு அதிகரிக்கும். கடன் இருந்தது அப்படின்னா கூட வருகின்ற நாட்கள் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தினமுமே நீங்கள் மறக்காமல் சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சந்தேகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 9 வாரம் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.